விஜயாவை தான் காட்டுறாங்க. சிந்தாமணிக்கு பிறந்தநாள் சொல்லிட்டு விஜயா எல்லாரும் சிந்தாமணி வீட்டில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது சிந்தாமணியோட ஃப்ரெண்டு வராங்க. வந்ததுமே விஜயா கழுத்தில் கிடக்கிற அந்த செயினை பார்க்குறாங்க. பார்த்ததுமே இது செயின் அப்படிங்கிறாங்க. ஐயோ, இது என்னுடைய மருமக வாங்கி கொடுத்தது அப்படின்னு விஜயா சொல்லும் போது அந்த செயினுக்கு டாலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாலருக்கு பின்னாடி என் பேரும் என் கணவர் பேரும் இன்சியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடையாளத்தை சொல்கிறாங்க. பார்த்தோம்னா விஜயா கழுத்தில் இருக்கிற செயின் டாலரில் வந்து அதே மாதிரிக்கு இன்சியல் இருக்குது. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ சிந்தாமணி சொல்கிறாங்க, என்ன விஜயா இப்படி திருட்டு நகையை வாங்கி கொண்டு போட்டிருக்கிற அப்படிங்கும்போது இது விஜயாவுக்கு ரொம்பவே அவமானமாயிருது. அடுத்து பார்த்தோம்னா அந்த நகைக்கு சொந்தக்காரங்க அந்த நகையை வாங்கிட்டு போயிருந்தாங்க. இதனால விஜயா கோவத்தோட நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க ரோஹிணியும் மனோஜும் வராங்க. அப்போ வந்து ரோஹிணி வந்து ஒரு புடவை வாங்கி கொண்டு கொடுக்குறாங்க. அத்தை, இந்த புடவை நான் உங்களுக்காக வாங்கிட்டு வந்த அத்தை அப்படின்னு சொல்லும் போது, இந்த புடவையாவது நீ வந்து காசு கொடுத்து வாங்கினியா இல்லைன்னா திருடிட்டு வந்தியான்னு சொல்லி கேட்கவும், என்னத்தை அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்துருந்தாங்க. அப்போ விஜயா வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. எனக்கு வந்து செயின் வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு திருட்டு நகையை வாங்கி கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லவும் உடனே நடந்ததை கேட்டுட்டு எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இப்படிலாம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்த்து கேட்கும் போது அப்போ ரோஹிணி சொல்றாங்க, இல்லை அந்த நகையை நான் ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கினேன், அது குறைஞ்ச விலையில அவர் என்கிட்ட கொடுத்தாரு, அவருக்கு ஏதோ அவசரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கம்மியான ரேட்டுக்கு கொடுத்தாரு, அதனால தான் நானும் 1 லட்ச ரூபா பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கும் போது, என்னடி பேசிட்டு இருக்கிற, அந்த நகையோட உண்மையான ரேட்டு 2 லட்சமாக்கும், 2 லட்ச ரூபா நகையை 1 லட்ச ரூபாய்க்கு தரும் போதே உனக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாம், அது திருட்டு நகை அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கவும், சரி அவ தான் வந்து அப்படி கொடுத்தானா நீ வாங்கி போட்டுப்பியா, அப்போ உன்னுடைய பேராசை தானே காரணம் அப்படின்னு விஜயாவோட கணவர் சொல்லவும் இது கேட்டதுமே அவங்க முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜயா சொல்றாங்க, இங்க பாரு ரோஹிணி, நீ பெரிய கோடீஸ்வரின்னு சொல்லிக்கிட்டு என்னை ஏமாத்துனது பத்தாதுன்னு இன்னைக்கு என்னன்னா நான் அவமானப்பட்டு போய் நின்றுட்டு இருக்கிறேன், அதனால உனக்கு நான் ஃபைன் போடுறேன், எனக்கு நீ 1 லட்ச ரூபா பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகவும், என்னத்த 1 லட்ச ரூபா பணம் கேட்குறீங்க அப்படின்னு வந்து அவங்க ரோஹிணி சொல்லும் போது, ஆமாண்டி உனக்கு அதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு போகவும், அடுத்து பார்த்தோம்னா முத்து வந்து சொல்றாங்க, சரி இந்த நகை நீங்க யாருக்கிட்ட வாங்குனீங்க, அந்த ஆளை காட்டுங்க, நம்ம வந்து அவர்கிட்ட இருந்து 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கிடலாம் அப்படிங்கும்போது, அது எப்படி நம்ம நகையை கொடுக்காம அவர்கிட்ட போய் 1 லட்ச ரூபா பணத்தை கேட்க முடியும், நகை கொடுத்தாதானே ஒரு 1 லட்ச ரூபா பணம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லவும், சரி அது யாருனாவது ஆளை காட்டுங்க அப்படின்னு முத்து கேட்கும் போது, இல்லை இல்லை நீங்களாம் ஒன்றும் வர வேண்டாம், நானே வந்து அவர்கிட்ட போய் 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே முத்துவுக்கும் மீனாவுக்கும் சந்தேகம் வருது. ரோஹிணி சொல்றதுல ஏதாவது பொய் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தேகப்படுறாங்க. அப்படியே இருந்தாலும் அத்தை 1 லட்ச ரூபா ஃபைன் போட்டது ரொம்ப அதிகம்தான் அப்படின்னு சொல்லவும், ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், இவங்களுக்கு ஃபைன் போட்டாதான் இவங்க திருந்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் ராஜு சொல்லிட்டு இருக்கிறாங்க.